பெரித்தமே.
Hello A T Ponnila radios Semanur Sankarpadai மைக் செட் பயலுக சார்பாக அண்ணனுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
மைசெட் பயலே
கிரிச் மைக் செட் பயலுகடா.
பொன்னிலா ரேடியோ செங்கற்படை மைசெட்டு பயலுகடா.
கொடூரமா
கொடூரமா பாண்டா பேலம் போது எடுத்தது. அவனை ஒரு நாளைக்கு தாலி வெட்டலை சாலுவா பயலுகடா.
கொடூரமா.
என்னப்பா வெளியே இருந்துக்கிட்டுலாம் வெளியே போறேன். வாணக்கம்டா புள்ள பாண்டா கடலுக்கரையில் அப்படின்னு ஒரு சட்டியோட ஒரு பொம்பளை தள்ளிட்டு வந்துட்டேன். அவன் எந்த காட்டு முண்டேனே தெரியல. என்னடா விருத்தம் போடுறியா தாயம் விளையாடுறியாடா? மெதுவா. மதுமிதா நெல் அறுவடை இயந்திரம் கணேசன் முருகேசன் சார்பாக ஐநூறு.
டாடி கண்ணாடி உள்ள கொடுத்துருவோம்.
எந்த உறுப்பு? செங்கற்படை. ஓகே, மறுபடியும் போய் வசூல் பண்ணலாம்.
அவர் பேக்ல வச்சுட்டு
இல்லை இவன் யார் வயலையும் கூசாம எடுத்து வந்து தருவான்டா. அவனை நோட் பண்ணுங்கடா தங்கத்தை. என் பணம் பொட்டிடா, நீ மசுரை எப்படி வேணா வெட்டலாம். சாமி அழைக்க மைக்கு இங்கே ஏத்து ப்ரோ, இன்னர் வை அவுட்ரு போகுது தங்கம். ரெடி எக்கோ நல்லா ஏத்து. சாமி அழைக்க போறேன். அழைக்க போறேன் அழைக்க போறேன். இந்த செங்கப்படையில அக்கினி வீரபத்ரன் பிள்ளாப்பையசாமி, இங்க இருக்கக்கூடிய இந்த முனியாண்டி, பதினெட்டாம் படி பெரிய கருப்பு, மதுரை பாண்டி முனி, மொட்டக்கோர முனி ஐயா, தீர்த்தக்கார ராக்கு, தொட்டுச்சி ராக்காயி முத்துமாரி,
எல்லாம் கோயில்ல இருப்பாங்கண்ணே.
ஒரு வெட்டிக்கார அறை வாங்கிட்டு இந்த உப்பாளத்துக்கு கூட ஓட போறேன். வெட்டி சரிஞ்சு விழுந்து கட்டையை கண்ண கொட்டையை கண்ணப்ப பாருங்க. நான் என்னடா சொன்னேன் என்னடா சொன்னேன்? நான் என்ன பள்ளிக்கூடத்தில் அட்டனன்ஸ் இருக்கிறேன். தொட்டுச்சி குள்ளேனையா, ராக்காயி குள்ளேனையா, பூரா தெய்வங்கள் புத்துரு. ரெடியா? Hello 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 hello. உண்மையிலேயே வளநாடு இந்த தெய்வதானம் செங்கற்படை இந்த பகுதியில் இந்த ஊர்ல ஆதிகாலம் ஐயாக்கா உள்ள காலம் உங்க கிழவங்க வாழ்ந்த இந்த ஊர்ல எப்படி இந்த மேட்டு பகுதிக்கு பொழப்புக்கு வந்தாங்க, எப்படி இந்த சாமியை கண்டெடுத்தாங்க? உண்மையிலே சாமி துடியா இருந்துச்சுன்னா அப்படி தூக்கி எறியும். எரியுதான்னு பாக்குறேன். பயலுக யாரும் ஆடக்கூடாது, வாடையை மோந்து வாப்பேன். பீரு கீரு வந்துச்சுன்னா கொண்டே விடுவேன். ஆடுறத அரை மணி நேரம் ஆடிட்டு அன்னைக்கெல்லாம் ஒருத்தன் மங்கு மங்குன்னு ஆடிட்டு யாருப்பா வந்ததுன்னு கேட்டோடனே டவுசர் தரவிட்டு செல்ல காணாமட்டு ஓடிட்டேன். மடக்கணும் பொம்பளை எல்லாம் அப்படித்தேன் அம்புட்ட ஆடி போட்டு புருஷன் வந்து நிப்பாட்டிட்டேன். என்னப்பா நான் வந்திருக்கேன், நான் ராக்காயிடான்ட்டேன். ஏன்டி ராக்காயி மூக்காயி அங்கே சிலிண்டர் ஆஃப் பண்ணலைன்னு சொன்னோன்னா ஓடிட்டா வீட்டுக்கு விரைஞ்சி அடிச்சு. உங்களோட அக்கா போறா இருக்கு ஆத்தா எந்திரிக்குது. மாடு புடி மாடு உனக்கு சாமி வர நினைச்சுக்கிட்டு போறேன். ஏய் போறது சரி, வேலிக்கருவ கிளிக்கருவ முள்ளு முள்ளு ஆடி தொலைச்சிடாத. மை சட்டு கவனம், இங்கே யாரும் சாமி வராதடா. நீங்கள் வந்து வயிறுகிற அத்து விட்டுக்கிட்டு அப்புறம் இதில் சப்பலை கொடுக்குறேன், அதில் விடக்கூடாது. Ready camera camera hello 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 hello. Sethupathi நாடு, சேதுபதி நாடு, பொல்லாத சிவகங்கை நன்னாடு, அஞ்சு சட பரசிவரே உனக்கு அழகு சடையும் தோரணையிட நீதிக்கு கட்டுப்பட்டாளா என் கொல்லங்குடி மண்ணு புழுதி பறக்குதுடா. என் வெட்டுடையா காளியம்மா, வெட்டுடையா காளியம்மா, கொஞ்ச நேரம் உங்க அண்ணே அக்கினி வீரபத்திரனை கூட்டிக்கிட்டு அரும்பு குறையாது, இது வீரமுள்ள ஜாமிடா. கெட்ட வரம் தந்துர இந்த வீரபத்திரனை கூட்டிக்கிட்டு இந்த நாட்டு மக்க இந்த செங்கப்பட தெய்வதானம் இங்க உள்ள இந்த வீரத்தை அரியன அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரே, என் தாலிய நிறைச்சவே இந்த சத்திரக்குடி ஏரியாவுல நீ தர்ம முனின்னு பேர் வாங்கணும்னு பம்ப நிறைச்சவே என்ன போல பாலகன் கூப்பிட்டா என் பொல்லாத பாண்டி முனி நீ பரதேசி வேஷம் போட்டவன்டா.
பாண்டி முனியையா
எப்ப நீ குத்த வச்சது மேல மடப்பு, அந்த மேல மட கம்மாயா முடா என் பாண்டி முனி மேல மட கரைய விட்டு நான் என பேர்த்து மக்களை காக்கிறேன் என்று சொல்லி தங்கியிருப்பது வட்டாயுரணி.
வாடா. ஓடி வாடா.
என் பாண்டி முனிட்டா நீ தாமதிச்சட கருப்பாயூரணி.
ஐயா
அந்த கருப்பாயுரணியை விட்டு கொஞ்ச நேரம் அந்த அக்கினி வீரபத்திரனை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் மட்டவழி பொட்டலில நீ மகுடி ஒட்டு விளையாட எந்திரி.
ஓடி வாடா.
ஒத்த காலு சப்பானி,
சப்பாடியே
அட ஒத்த காலு சப்பானி, எப்ப உனக்கு ஒரு காலு நொட்டியாடா.
டை வாடா.
நீ படுத்திருப்பது கலங்கடியா, என் நொட்டி பயல இன்னைக்கு அதறதுடா அந்த எத்தி மராய். ஆடாத ஜாமியம் இந்த வீரபத்திரனை கூப்பிட்டா ஆட இறங்காத ஜாமியம் இந்த முனியாண்டிய கூப்பிட்டா இறங்க. கள்ளி சரி நல்ல கம்மாயா நான் பிறந்த கள்ளிச்சரி நல்ல அம்மாயாய் அங்க அந்த அலறுதுடா, உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா.
ஓடி வாடா ஐயா, வாடா
கள்ளிச்சரி எல்லைய விட்டு கிளம்பி நேரமாச்சுடா. என் காளியா தவ கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் தாக்கு நீ வீரவத்தனை கூட்டிக்கிட்டு மூணடி ஊத்து தண்ணி இன்ன வத்தலே. இங்க கொஞ்ச நேரம் முனியாட்டி விளையாட அவன் வந்து தானே நேரமாச்சுடா. அழுயர விச்சருவா
கருப்பு
அட அழுயர விச்சருவா.
ஐயா,
அந்த மலையாள நாட்டில பேரு சொல்ல பிள்ளை இல்லை இன்னும் உன்னை வளர்த்த மலையாள நாட்டில என் ஜீமே பதினெட்டாம் படியானட்டா உன்னைய வச்சு வளர்க்க முடியல.
வாடா.
நீ ரோஜாக்கார சாமிடா, வீரம் பத்தலே என் கருப்பனுக்கு இங்க வீரம் பத்தலே.
பதினெட்டாம் படி கருப்பா
குட்டிக்கு தண்ணி வச்சா என் கருப்பு குமுறு முடா வாருவா.
ஓடி வாடா.
ஆட்டுக்குட்டிக்கு தண்ணி வச்சா அலறு முடா கருப்பேன் உன் புடியருவா. நீ மலையாள நாட விட்டு உனக்கு பதினெட்டாம் படியானு பேரு உண்டு. அந்த அழகு மலை வனக்காட்ட விட்டு உன் தங்கச்சி தீத்தாக்கர ராக்க கூட்டிக்கிட்டு என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு கொஞ்ச நேரம் இங்க உள்ள தொட்டிச்சி ராக்காயி இந்த சாமி எல்லாம் கொஞ்ச நேரம் விளையாட நீ எந்திரி. தங்க நல்ல புடியாருவா சாமி புடியாருவா சாச்சாடு விச்சாருவா சாமி விச்சாருவா. அடடா
அங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா கருப்பு விச்சருவா.
எதுக்குடா என் நொண்டி பயல முனியாண்டியும் பதினெட்டாம் படியா ஏன் வெக்கப்படுறியா? வீரம் பத்தலையா? இல்ல வயசாகி போச்சாடா? நாட்டு மக்க உன் மகிமை அறியணும். எந்திரிச்சு விளையாடுறா பாப்பா, எந்திரிச்சு விளையாடுறா.
ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா நீயும் துள்ளி வாடா.
அடந்த நல்ல சடையழகா என் தொட்டிச்சியா காணாமுடா. என் தாய மக்களை முத்துமாரி என் வெட்டுடையா காளியம்மா.
ஓடி வாடா ஓடி வாடா நீயும் ஓடி வாடா, ஆவேசமா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா.
பதினெட்டு படிகருப்பா படிகருப்பா நீ வர்ற வழியில கருப்பா யுரணில என் குடியார பாண்டிமுனி நீ ரோதாக்கார பாண்டிமுனி எந்திராடா.
பாண்டி முனி ஐயா ஓடி வாயா ஐயா ஓடி வாயா, ஆடி ஆடி வாயா நீ ஓடி வாயா.
மேல மட கம்மாதாண்டா பாண்டி கம்மாதாண்டா உனக்கு மேல மட கம்மா. அந்த கலுங்கு போட்டாளா, அந்த கலுங்கு போட்டால உனக்கு பாண்டி முடியல பேர்றா.
ஆடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா, ஓடி வாடா ஓடி வாடா நீயும் துள்ளி வாடா.
அண்ணே வந்து நேரமாச்சு, உங்க அண்ணன் கருப்பே வந்து நேரமாச்சு. அந்த ஏழு கன்னிமார்களை என் தங்கச்சிய காணாமன்னு கதறாண்டா கருப்பே.
காளியம்மா ஓடி வாமா ஓடி வாமா நீயும் ஓடி வாமா, அண்ணே வரா தேடி வாமா நீயும் தேடி வாமா.
மலையாள நாட்டினில என் பொண்ணா போய சாமிடா, இந்த கருப்பை வச்சு வளர்க்க முடியலடா மலையாள நாட்டுல.
மலையாள நாட்டை விட்டு நாட்டை விட்டு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா நீயும் ஓடி வாடா.
மலை தாண்டி தண்ணியில கருப்பேன் தண்ணியில வருதடா உன் பெட்டியாடா கருப்பேன் பெட்டியாடா. டேய்
மணக்காட்டு தண்ணியில கருப்பு தண்ணியில துள்ளி வாடா துள்ளி வாடா நீயும் ஓடி வாடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லாடமா சாமி சல்லாடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு எருக்களம்பு எருக்களம்பு சல்லாடாமா கருப்பு சல்லாடாமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லாடமா சாமி சல்லாடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடாமா கருப்பா சல்லடாமா.
கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முல்லை பூவு சல்லாடமா சாமி சல்லாடமா ஓ சல்லாடமா.
ஒட்ட வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு முள்ள பூவு முள்ள பூவு சல்லாடாமா உனக்கு சல்லடாமா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பு தண்ணி வச்சா குமரமாட்டா உன்னருவா சாமி உன்னருவா. டேய்
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பு தண்ணி வச்சா நிமுருமடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலருமாடா உன்னருவா. அது கீநாட்டு முடியருவாடா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அல்லருமடா முன்னருவா முன்னருவா.
வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கருப்பு வரான் தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டாண்டா ஓட்டி வந்துட்டாண்டா எங்க கருப்பு வரான் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாடா எங்க கருப்பு வர தந்துட்டாடா தங்க கருப்பு.
ஏ வந்தானா ஓட்டி வந்தானா ஆடி வந்தானா ஒரு வந்துட்டாண்டா எங்க கருப்பு வரம் தந்துட்டான்டா தங்க கருப்பு.
கருப்பு வாடா.
Ready ready song ready song போச்சு ஏத்து. வீரம் குறையலையா சாமி பூரா கண்ணு முன்னே நிக்கிது வாரையா. இந்த சாமி பூரா கண்ணு முன்னே நிக்கிது வாரையா. மூணடி ஊத்து தண்ணி இன்ன வர வத்தலையா.
மூணடு ஊத்தி தண்ணி இன்ன வர வத்தலையா.
மூணடி ஊத்து தண்ணி இன்ன வர வத்தலையா. கள்ளிச்சரி காளி முனியந்தா, கள்ளிச்சரி காளி முனியந்தா தம்பி அக்னி வீரபத்திரனை பார்க்கத்தானே நிக்கிறானையா. செங்கற்பட கிராமத்திலே இருக்கிற சாமி எல்லாம் வீரம் குறையலையா. சாமி பூரா கண்ணு முன்னே நிக்கிதோ பாரையா. இந்த சாமி பூரா கண்ணு முன்னே நிக்கிதோ பாரையா. கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனோ உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா. பதினெட்டு படிகாரப்பா, பதினெட்டு படிகாரப்பா, பதினெட்டாம் படியா செங்கற்பட மண்ணுக்கு வந்துதான நேரமாச்சியா. வளநாடு செங்கற்படைய இங்க உள்ள சாமி எல்லாம் வீரம் குறையலையா. சாமி பூரா கண்ணு முன்னே நிக்கிதோ வாரையா. அக்னி வீரபத்திரே சொன்ன சொல்லும் மாறலையா.
ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை, உண்மையிலே அருமையான பொம்பளை பிள்ளை. நல்ல சிமெண்ட் மூட நல்லா சாரம் போட்டு அடிக்கலாம். இந்த கிளம்பிட்டான்ல, என் பணம் போட்டி கிளம்பிட்டானே. சிரிப்பு அழகி, புன்னகை இளவரசி, புதுக்கோட்டை ஜெயப்பிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
எம்மாடி ஆத்தாடி பொண்ண எனக்கு தரியாடி, நீ பாதி நான் பாதி சேர்ந்து புட்டா சிவஞ்சாதி. அரைச்ச மாவ அரைப்போமா, துவச்ச துணிய துவப்போமா, ராம கதையை கேட்போமா, பிள்ளை வளைச்சு பாப்போமா. எம்மா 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 எம்மம்மா அட எம்மா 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 அட எம்மா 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 எம்மம்மா.
தற்சமயம் ஆடுகளத்திலே அலங்கரிக்க வருகை தரக்கூடிய காளை சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசுதனை பெற்று செல்லக்கூடிய தன் பிறந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மருதுடைய ஐயனாருடைய காளை. அந்த காளையை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே முனைப்போடு வளவரக்கூடிய வீரர்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசனை பெற்று செல்லக்கூடிய சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் உள்ள கள்ளிசேரி காளிமுனியன் குழு வீரர்கள். வீரர்களும் சிறப்பான வீரர்கள், காளையும் சிறந்த காளை. இந்த காளைக்கும் இந்த வீரருக்கு நடக்கக்கூடிய யுத்தத்துக்கு நடுவிலே ஈடு கொடுக்குமா அந்த எச்ச பொட்ட பசுமாடு? லாஸ்ட் பார் டூ மினிட். கவட்டில் முட்டக்கூடாது, மடுவை பிடிக்கக்கூடாது. எனது அன்பு அண்ணன் தகபாட்டி வீதி அன்பு அண்ணன் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் இன்னும் காமன் நேரத்திலே பப்புனா வர காத்து கொண்டார். தெல்ல தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது பொன்னிலா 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 ரேடியோ செங்கற்படை பொன்னிலா.